கேது இந்த காலகட்டங்கள்ல விருச்சகராசில புதன் தனுசு ராசியில சூரியன் கும்பராசில சனி சுக்கரன் மீன ராசியில ராகு இது இந்த மாதத்திற்கான நிலவரங்கள் இதுல பாத்தீங்கன்னா சுக்கரன் பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வரைக்கும் மகர ராசில இருக்காரு அதுக்கப்புறம் கும்பராசிக்கு போறாரு ஆக ரெண்டு ராசிக்கு போறாரு அடுத்து புது பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா விருச்சக ராசியில இருக்காரு மார்கழி இருபதாம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசிக்கு ஆக இந்த ரெண்டு கிரகங்களும் இரண்டு வெவ்வேறு ராசியில சஞ்சரிக்கிறாங்க இதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதத்துல மேசராசில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிரகங்களால் உண்டு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து நம்ம வீழ்வதற்கான வாய்ப்புகள் என்ன இதுதான் இப்ப பார்க்க போறோம் இந்த விதம் நம்ம மெயினா பார்க்கறது இந்த மாசத்துல குரு பகவான் வக்கரகதியில இருக்க செவ்வாய் பகவான் வக்ரகதியில இருக்க இந்த வக்கரம் பெற்ற கிரகங்களால நமக்கு நன்மையா தீமையா இதனால என்ன பலன்கள் ஒவ்வொரு கிரகத்தாலும் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் முதல்ல உங்களுடைய மேச ராசி உங்க ராசி நாதன் செவ்வாய் பகவான் தெரியும் அவர் பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல நான்காம் இடத்துல அவர் வக்கரகதியில இருக்க எப்பயுமே வக்ரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வாழ்க்கையில நினைக்கிற காரியங்கள்ல நடக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் அது இந்த மாதத்துல அவர் உங்களுடைய ராசி நாதன் வக்கரகதியில இருக்க ஆனாலும் கூட இந்த வக்கரம் பெற்ற கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்காங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரத்துல சனி பதினோராம் இடத்துல இருக்காரு எப்பயுமே தெரிஞ்சுக்க பதினோராம் இடம் தான் நம்முடைய விருப்பம் ஆசை எண்ணம் அத்தனையுமே பூர்த்தி ஆகிறது நம்முடைய பெரிய ஆசையில இருந்து சின்ன சின்ன ஆசைகள் அத்தனை நிறைவேறணும்னா நமக்கு ஜாதகத்துல பதினோராம் என்ன செய்யணும் இந்த உங்க ராசிநாதன் செவ்வாயம் சனியுடைய நட்சத்திரத்துல இருக்கார் சனி பதினோராம் இடத்துல இருக்கார் கடந்த காலங்கள்ல இதெல்லாம் உங்களுக்கு நடக்க மாட்டிருந்தா அதெல்லாம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு அது இது மார்கழி மாசம் இந்த மாதத்துல செவ்வாய நான்காம் இடத்துல இருக்கிறது நீங்க இதுவரைக்கும் ஏதாவது லேண்ட் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு வாங்கறதுக்கான வாய்ப்பு அது மட்டும் இல்ல இந்த காலங்கள்ல நான் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் அது மட்டும் இல்ல நிறைய வீட்டு உபயோகர்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு இதெல்லாம் வாங்குவதற்கு நமக்கு ஏதாவது பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் மடத்துல குரு பகவான் கோச்சாரத்துல இருக்கார் அவரும் வக்கரகதையில இருக்கார் குரு அப்படின்னு சொன்னாலே ரெண்டாம் மடத்துல இருந்தாலே ரெண்டாம் படம் வந்து வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் நம்ம கையில இருக்கக்கூடிய பணம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நகைகள் நம்ம பேங்க்ல இருக்கக்கூடிய லிக்யூட் கேஷ் இது என்ன சொல்றது அந்த இடத்துல உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது நீங்க கேட்ட இடத்துல பணம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அல்லது உங்க கையில பொருள் இருப்பதற்கான சூழ்நிலைகள் அல்லது யாருடைய பணத்தை ஹேண்டில் பண்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு இது எல்லாவற்றுக்கும் வற்றுக்கும் மேல யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்குன்னு சொல்லணும் அடுத்தபடியாக இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல உங்க ராசி நாதன் இருக்க எப்பயுமே தெரிஞ்சீங்க நான்காம் இடம் அப்படின்னாலே நான் இப்ப முதல்ல சொன்னதான் நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள் ப்ராபர்ட்டிஸ் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி அதை பத்தி தான் வாங்க போறதை பத்தி பேசணும் அடுத்தபடியாக கல்வி இந்த மாதத்துல கல்வியில யாரெல்லாம் எஜுகேஷன் இருக்கீங்களோ ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும் பண்ணி படிச்சால் மட்டும்தான் பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எல்லாத்துக்கும் மேல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் லைஃப் அந்த மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் பெருசா டிஸ்கஸ் பண்ணாதீங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா அப்படின்னாலே நம்மளுடைய பர்சனல் லைஃப சொல்லக்கூடியது இங்க செவ்வாய் வக்கர இருக்காரு நீங்க என்னைக்கோ சொன்னது வேலை செய்யும் இன்னைக்கு சொன்னது என்றைக்கோ உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் அங்க மாறும் அதனால அது விஷயத்துல கவனமா இருங்க அது இல்லாம இந்த பாதத்துல யாருன்னா நீங்க உங்க அம்மா இருக்காங்க அம்மாவுடைய அன்பு ஆதரவு எல்லாரும் ஏதோ ஒரு பொருளாதார அம்மாங்கறது எதிர்பார்க்கறேங்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு இது எல்லாத்துக்கும் மேல இந்த மாதம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல கேது பகவான் வச்சாரத்துல சஞ்சரிக்கிறார் அவர் சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்கார் சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு எப்பவுமே ஆறாம் இடம் அப்படின்னாலே ப்ரொஃபஷன் அர்த்தம் ஜாப்னா அர்த்தம் கரியர்னு அர்த்தம் சோ உங்களுடைய வேலை எப்படி இருக்கு இந்த மாதம் அப்படின்னா பரவாயில்லாம இருக்கு ஏன்னா உங்க சர்வீஸ் கிரகமும் புதன் அவர்களும் எட்டுலதான் இருக்கார் முதலே நான் சொன்னேன் உங்களுக்கு சுமாராதான் இருக்குன்னு ஏன்னா ரெண்டு ராசில புத பகவான் மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுடைய வேலையில நல்லது ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு யாராலும் இருக்கேங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறைய இருக்கு எனக்கு நான் ஏற்கனவே வேலையில இருக்கேங்கிறவங்க அதை பத்தி பெருசா ஒண்ணும் ஒன்னு பண்ண வேண்டாம் பட் வேலை தேடுறவங்க வேலையை விட்டு வெளியில வந்தவங்க வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் நீங்க உங்க வேலையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கு நீங்க அந்த காலகட்டங்களில் ப்ரமோஷன் எதிர்பார்த்தாலும் சரி இன்கிரிமெண்ட் எதிர்பார்த்தாலும் சரி இன்சென்டிவ் எதிர்பார்த்தாலும் சரி போனஸ் எதிர்பார்த்தாலும் சரி ஆக ஏதாவது ஒரு மானிட்டேரி பெனிஃபிட் எதிர்பார்க்கிறவங்களுக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம் அதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த காலங்கள்ல எனக்கு ரோல் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம் ரோல் சேஞ்ச் ஆகும் அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஜாப்ல நான் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன் மாற்றங்களை செய்யணும்னு நினைக்கிறேன் அல்லது வேற கம்பெனி மாறணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரமோஷன் இருக்கு ஆக இந்த மாதத்துல வெளியே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய மாற்றம் பண்ணேற்ற அது வரைக்கும் கிடைச்ச வேலையை திருப்திகரமா பாருங்க ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல புத பகவான் இருக்காரு எட்டு நாளே ஸ்ட்ரகிள்ல இருந்தோம் ஸோ வேலையெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு நான்காம் இடத்துல ஒரு ராசிநாதன் இருக்காரு செவ்வாய் பகவான் அப்படி இருந்தாலே நமக்கு லைஃப்ல வந்து ஏதாவது ஒரு திருப்தியற்றமான நிலை என்பது இருக்கும் நீங்க அதை ஒட்டி உங்க சர்வீஸ் எட்டுலதான் இருக்காரு இதெல்லாமே சொன்னார் ஏன்னா எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய லாபஸ்தானத்துல சனி பகவான் அவரும் குருவுடைய நட்சத்திரத்துல இருக்காரு இந்த மாதிரி தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஹைலைட் ஆன விஷயம் பதினோராம் இடம் தான் உங்களுடைய ஆசைகள் பொறுத்தாவது முதல்ல சொன்னேன் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களோட வாழ்க்கையில அமைவார்கள் ஏற்கனவே உங்க இருக்கக்கூடிய உங்க நட்பால் உங்களுக்கு நல்லது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பால் முன்னேற்றம் இருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் மட்டுமல்ல உங்களுக்கு மூத்த அண்ணன் இருக்காரு அக்கா இருக்காங்க அவங்களாலும் உங்களுக்கு நன்மை அல்லது பிரிஞ்ச உறவுகள் மறுபடியும் சேருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல இருக்கு அது மட்டுமல்ல இந்த காலங்கள்ல யாரெல்லாம் வெளியூர்ல வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு நீங்க ஏதாவது பிசினஸ் பண்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பிசினஸ் நல்லா இருக்குமா அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும் பிசினஸ் பொறுத்த வரைக்கும் ஏன்னா உங்களுடைய பிசினஸ் கூறிய சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலயே பதினோராம் இடத்துலயே இருக்காரு பத்தாம் நீங்க அந்தஸ்தோட தொழில் பண்றது பதினொன்று லாபத்தோட சம்பாதிக்கிறது எது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு சோ இதெல்லாம் ஒரு பக்கம் நன்மையாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சம்பாதிக்கிறது எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில இருந்தாலும் நீங்க ஒரு அன்சாட்டிஸ்பை இருந்தது உங்களுக்கு இருக்கும் அது மட்டும் இல்ல நீங்க பிசினஸ் பண்ணாலும் தொழில் தகராறு தொழில் நிச்சயமாற்ற தன்மை அதான் தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் எது இருக்கு அது இல்லாம உங்களுக்கு ஆறாம் கட்டத்துல கேது இருக்கிறது உடல் ஆரோக்கிய குறைவு ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப கவனமா இருக்கணும் உடம்புல இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விளங்குவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கு கடைக்கு எட்டாம் இடத்துல புதன் கவர்மெண்ட் விஷயத்துல எச்சரிக்கை நீங்க இந்த காலத்துல யாருக்கும் பணம் கொடுக்காமலே இருக்கிறது ரொம்ப நல்லது என்ன திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை இதெல்லாமே நீங்க கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய காலகட்டங்கள் ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்க பிரதானமா இதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் தெய்வ வழிபாடு தெய்வ வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்கெல்லாம் துர்க்கை அல்லது காலையில் இருக்க வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய காலங்கள் வீட்டுக்கு பக்கத்துல சித்தர்களுடைய இருந்தா போயிட்டு வாங்க எல்லாவற்றுக்கும் வேணாங்க நாம் வணங்கக்கூடிய முழு முதல் கடவுள் விநாயகரை கும்பிடுங்க விரும்பி மீண்டு வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பேன் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்க சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி